வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த வரவேற்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த சனிக்கிழமை அன்று புதிய தமிழகம் கட்சியோட தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் உடுமலைப்பேட்டையில் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி, கல்லு வந்து திருவள்ளுவர் வந்து கல்லுண்ணாமைன்னு சொல்லியிருக்காரு, சிலப்பதிகாரத்துல வந்து கல்லுண்ணாமை பத்தி சொல்லியிருக்கிறாங்க, எனவே கல் என்பது அது ஒரு போதைப் பொருள், அது ஒரு சாராயம், அது ஒரு மதுபானம், அது தடை செய்யப்பட வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். நான் கேட்கிறேன், கேரளா எங்காச்சும் பக்கத்துல ஆப்கானிஸ்தான்ல இருக்கா இல்ல அண்டார்டிகாவுல இருக்கா? இந்தியாவுல தமிழ்நாட்டை தவிர எல்லா மாநிலங்களும் கல் சட்டப்படி அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்துல எந்த நாட்டிலுமே கல்லுக்கு தடை கிடையாது. கல் ஒரு உணவுப் பொருள் சொல்லி மத்திய அரசினுடைய ஆராய்ச்சி நிறுவனம், தேசிய ஊட்டச்சத்து ஆராய்ச்சி நிறுவனம் அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்திருக்கு, K001 அப்படிங்கிற நம்பரை கொடுத்து அதை உணவுப் பொருளாக வகைப்படுத்தி இருக்கிறது. கல்லுல 23க்கு மேற்பட்ட சத்துக்கள் இருக்குது, அனைத்தும் உடல் நலனுக்கானவை. கல் என்பது தமிழர்களுடைய மரபு உணவு. இப்படி இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு? கல்லு சாராயம், இதனால சமுதாயம் சீரழிந்து விடும் சொல்றாரு. நாங்க கேட்கறது நேரடியாக கேட்கிறோம். ஆக ஐயா கிருஷ்ணசாமி அவர்களே, நீங்க முழு மது விலக்கு அப்படிங்கிற கொள்கையை அறிவிச்சு அதை மட்டுமே வச்சு நீங்க தேர்தலை சந்திக்க தயாரா? மது விலக்கு, பூர்ண மது விலக்கை ஏற்றக்கூடிய கட்சிகளோட மட்டும்தான் நான் கூட்டணி சொல்லி நீங்க அறிவிக்க தயாரா? ஆக நீங்க தேர்தல் வரும்போது மதுபானத்துக்கு ஆதரிக்கக்கூடிய நடத்தக்கூடிய ஆட்சிகளோடு கட்சிகளோடு கூட்டணி வச்சுக்குவீங்க. அப்போ ஓட்டு வாங்குவீங்க, காசு வாங்குவீங்க, நோட்டு வாங்குவீங்க, அப்பெல்லாம் இனிக்கும். இப்ப மட்டும் கசக்குதா? நீங்க யாருக்காக பேசுறீங்கன்னா, நீங்க டாஸ்மாக் நிறுவனங்களுக்கு மதுபானம் சப்ளை கூடிய நிறுவனங்களுக்கு நீங்கள் கைக்கூலியாக பேசுகிறீங்க, அவருடைய குரலாக ஒலிக்கிறீங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் மதுபானத்தை குடிச்சு அந்த மதுபானத்துல வரக்கூடிய வருமானம் அந்நிய நிறுவனங்களுக்கு போகணும், அந்நிய நிறுவனங்கள் சம்பாதிக்கணும், அவங்க நல்லா இருக்கணும். ஆனா தரமான உணவுப் பொருளான கல்லை குடிக்கிறதால, பயன்படுத்துறதால, விற்கிறதால தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு வருமானம், தமிழ்நாட்டினுடைய பனையேறிகளுக்கு வருமானம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராம பொருளாதார உயரும். இதற்கெல்லாம் எதிராகத்தான் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். கல் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நாங்க நேரடியாக கேட்கிறோம், கல் வந்து சட்டப்படி நீங்க இது ஒரு மதுபானம் நிரூபிக்க முடியுமா? தமிழ் அரசாங்கம் நிரூபிக்க முடியல. ஏகப்பட்ட வழக்குல கல் வழக்குகள் போறாம இன்னைக்கு விவசாயிகள் போட்ட வழக்கு பூரா விடுதலையா இருக்குது. நீங்க சீமான் மேல இருக்கிற கோபத்துல பேசலாம், நாங்கள் ஐயா சீமானை மட்டும் அழைக்கல, எல்லாரையுமே கல் போராட்டத்துக்கு அழைக்கிறோம். நாளைக்கு எடப்பாடியாரையும் கூப்பிடுவோம், ஐயா மு க ஸ்டாலின் அவர்களையும் கூப்பிடுவோம், எல்லா கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு கல் இறக்க போராட்டத்தை நடத்துவோம். ஊர்தோறும் எங்கள் இருக்கக்கூடிய கருப்புராயனுக்கு, சுடலையாண்டிக்கு எல்லாருக்குமே கல் படையல் போராட்டத்தை நடத்துவோம். கல் என்பது எங்கள் உரிமை. தொடர்ச்சியாக நீங்கள் அதன் மீது அவதூறு செய்வதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது.
கள் என்பது கேரளாவிலே பொது இடத்திலே குடிப்பதற்கு தடையே கிடையாது. விற்பதற்கான விற்பனையகங்கள் தான் வச்சிருக்கிறாங்க. விற்பதற்கான விற்பனையகங்கள் இருக்குது, பொது இடத்துல விற்கலாம். அங்க எல்லா இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ், ரெஸ்டாரண்ட் எல்லாத்துலயும் அனுமதி கொடுத்துட்டாங்க. ஒரு உணவுப் பொருளா வச்சு விற்கிறதுக்கு கல் டெவலப்மெண்ட் போர்டு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க கேரளாவுல. அதை வச்சு மிகச்சிறப்பா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நாங்க கடந்த வெள்ளிக்கிழமை பதில் சொல்லியிருந்தோம். அவர் 100 பேர்த்தோட 100 அருவாளோட வந்தா விவசாய தரப்புல இருந்து 1000 அரிவாளோடு வருவோம். அவருக்கு மருந்து அருவாள் எடுக்க தெரியுமா? விவசாயிகளுக்கு அருவாள் எடுக்க தெரியாதா? எங்க இன்னும் பூ பறிச்சுட்டு இருக்குமா? எனவே இது போன்ற வன்முறைக்கு, இது போன்ற அச்சத்துக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆட்கள் விவசாயிகள் அல்ல. ஏறும் போரும் எங்கள் குலத்தொழில் என்பது இந்த நாடு அறிஞ்சது, உலக அறிஞ்சது. உலகத்துக்கே விவசாயத்தை கற்றுக் கொடுத்த விவசாயிட்டு இந்த பூச்சாண்டி காட்டுற வேண்டாம் எல்லாம் வேண்டாம், அவர் நிறுத்திக்கணும்.
தமிழகத்துல வந்து
ஐயா, முதல்ல வன்முறையை தூண்டியவர் யார் என்பதை தான் பார்க்கணும். அவர் தான் 100 அருவாளோடு வருவேங்கிறார். அப்ப அவர் மீது அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்கலங்கும் போது எங்களை காப்பாத்திக்கிறதுக்கு, எங்க உரிமையை நிலைநாட்டுவதற்கு நாங்க 1000 அருவாளை தூக்கும் நிலைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எங்களை தள்ளினால் அதை நாங்கள் செய்தான் ஆக வேண்டும்.
பேட்டி கொடுத்துட்டு
ஐயா, அவர் வச்சிருக்கிற கருத்துக்கு நாங்க மறு கருத்தை வைக்கிறோம். அவர் இந்த கல்லு இப்ப நாங்க வைக்கிறோம், கல்லு குடிக்கிறோம், இது போய் அவர் புகார் கொடுக்க சொல்லுங்க, வழக்கு போட சொல்லுங்க, வழக்கை சந்திப்பதற்கு நாங்கள் தயார். இது வரைக்கும் கல் வழக்கு போட்டு எந்த விவசாயம் தண்டிக்கப்பட்டதாக சரித்திரமே கிடையாது. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கல்லுக்கு தடை விதிச்சிருக்கிறதே ஒரு சட்டப்பூர்வமானதல்ல, அறிவியல் பூர்வமானதல்ல. அதனால தான் இந்தியா பூரா கல்லுக்கு அனுமதி இருக்கு, தமிழ்நாட்டுல தடை தொடர்கிறது.
அவரும்
முழு விவரங்களை தெரிஞ்சுட்டு நான் உங்களுக்கு தனியாக பதில் சொல்றேன்.
ஒரு
மகிழ்ச்சி, சிறப்பான கேள்வி. அவர் மருத்துவர் என்பதால தான் சொல்றோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய ஊட்டச்சத்து ஆய்வு நிறுவனம் கல்லை உணவாக வகைப்படுத்தி அதுக்கு ஒரு குறியீட்டு எண் கொடுத்திருக்காங்க. அரிசிக்கு ஒரு குறியீடு, பருப்புக்கு ஒரு குறியீடு, ஒவ்வொரு உணவுக்கு ஒவ்வொரு குறியீடு இருக்குது. K001 கல்லுக்கு உணவுப் பொருளாக குறியீடு கொடுத்திருக்கிறாங்க. இவர் மருத்துவர், மருத்துவமனை நடத்துகிறார். மருத்துவமனையில வந்து இவர் சிலப்பதிகாரத்தின் திருக்குறளை வச்சுதான் நடத்துவாரா? ஏன் திருக்குறள் சொல்லியிருக்கிறாங்களே புலால் உண்ணாமை, அதை பத்தி அவர் பேசுவாரா? காமத்தை நீக்க சொல்லியிருக்காரு, அதை பத்தி பேசுவாரா? ஆக அதுல கல்லுண்ணாமை மட்டும் எடுத்துக்கொள்கிறார், மற்றவங்க எடுத்துக்கிறது ஏன், என்ன தயக்கம்? ஆக ஒரு அறிவியல் பூர்வமாக ஒரு மருத்துவர் பேச வேண்டியவர் தேசிய ஊட்டச்சத்து ஆய்வு நிறுவனம் கொடுத்திருக்கிறத பேசுறவர், அதையெல்லாம் பேசாம திருக்குறளையும் சிலப்பதிகாரம் எடுத்துட்டு வரார். அதெல்லாம் காலத்தால வழக்கொழிஞ்சு போச்சு. அறிவியல் பூர்வமாக அவர் பேசுறதுக்கு தயாரா? இத்தனை சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லி அரசாங்கத்துடைய ஆய்வறிக்கை சொல்லுது, தேசிய ஊட்டச்சத்து ஆய்வு நிறுவனம் சொல்லுது. இப்படி இருக்கும்போது இதன் மீது அவர் பதில் சொல்ல தயாரா? இந்த சத்துக்கள் அவர் இல்லைங்கிறாரா? அது மறுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாராங்கிறத நான் கேள்வி கேட்கிறோம்.
தேதி குறிச்சிட்டு சொல்றோம். தான் இருக்காங்க, சட்டப்படி சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வழக்குகள் பூரா விடுதலை ஆயிட்டே இருக்குது. ஏன்னா கள் ஒரு போதைப் பொருள் அப்படின்னு மாநில அரசாங்கத்தோட காவல்துறை நிரூபிக்கவே முடியலையே, நிரூபிக்கவும் முடியாது. ஏன்னா அவங்க போட்ட தடை அறிவியல் பூர்வமானதல்ல. அவங்க போட்டது உள்நோக்கத்தோட போட்டாங்க, அவ்வளவுதான். திருமாவளவன் 5 வருஷத்துக்கு முன்னாடி 1000 பனை விதைகளை நட்டுட்டு கல் இறக்கி விற்கணும்னு சொன்னாரு. அப்ப எதுல இருந்தாருன்னு அவர் கேட்டுக்கலாம். நீங்க கல்லை இறக்கி விற்கணும், அப்பதான் பனை தொழில் மேம்படும், அப்பதான் பனை அதிகமா நட முடியும்னு சொல்லிட்டு தாராளமா குழந்தைகளுக்கு நாங்க கொடுக்குறோமே, கொடுக்கிறோம். அதை உரிமை போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கிறோம்.